வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இன்னைக்கு 21ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025, நேற்று 20ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025. அதான் தெரியுமே, இப்போ எதுக்கு சொல்கிற அப்படின்னு சில பேர் கேட்கலாம். சரியா ஒரு வருஷத்துக்கு முன்பாக 20ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாக்கள்லையும் ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்துச்சு. என்ன பிரேக்கிங் நியூஸ்னா, மக்களுக்கு உதவ வழக்கறிஞர்களை நியமிக்க போறாரு நடிகர் விஜய், தமிழக வெற்றி கழகம் கூடிய விரைவாக இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கு அப்படின்னு மீடியாக்கள் பிரேக்கிங் நியூஸ் போட்டாங்க. அதாவது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ஸை கணக்கெடுத்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு 2 வழக்கறிஞர்கள், அந்த வழக்கறிஞர்கள் மக்களுக்கு சட்ட உதவிகளை வழங்குவார்கள், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகக்கூடிய மக்களுக்கு சட்ட உதவிகளை வழங்குவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர்கள் நியமனம் நடந்துருக்கு. அந்த நியமனம் முடிஞ்சோன்னே அதிகாரப்பூர்வமாக விஜய் அறிவிக்க போறாரு அப்படின்னு தமிழக மீடியாக்கள் பிரேக்கிங் நியூஸ் போட்டாங்க. பிரேக்கிங் நியூஸ் போட்டு ஒரு வருஷம் ஓடி போயிருச்சு. இன்னும் இந்த அறிவிப்பில் இந்த திட்டத்தில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிறது லேட்டஸ்ட்டாக வந்த தகவல். இன்னும் வழக்கறிஞர்கள் நியமிக்கப்படலை, இந்த திட்டமும் அப்படியே கிடப்பில் இருக்குது. சும்மா பெயரளவுக்கு சோசியல் மீடியாவில் இதை வந்து பரவ விட்டுருக்காங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இதை வச்சு ஒரு டிபேட் வந்து நடத்திருக்காங்களே தவிர தவெக இதில் அடுத்த கட்டத்துக்கு இன்னும் போகலை அப்படிங்கிறது லேட்டஸ்ட் தகவல். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? இன்டெலிஜென்ஸ் பியூரோ இருக்காங்கல்ல, உளவுத்துறை, அந்த உளவுத்துறையுடைய இயக்குனர் தபன் குமார் தேக்கா இவருடைய பதவிக்காலம் ஜூன் 30ஆம் தேதியோட முடியுது. இப்போ மத்திய உள்துறை அமைச்சகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உளவுத்துறை இயக்குனருடைய பதவிக்காலத்தை மேலும் ஒரு வருடத்திற்கு நீட்டிப்பு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஸோ இதன் எதிரொலியாக அடுத்த வருஷம் வரைக்கும் உளவுத்துறை இயக்குனர் தபன் குமார் தேக்கா அவர்களுடைய பதவிக்காலம் எக்ஸ்டெண்ட் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறது லேட்டஸ்ட்டாக வந்த தகவல். இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் டெல்லி பயணம் மேற்கொள்கிறார் அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். எப்போ? மே 23ஆம் தேதி ஈவினிங் புறப்பட்டு மே 24ஆம் தேதி டெல்லியில் என்ன கூட்டம், நிதி ஆயோக் கூட்டம் வந்து நடக்குது. அந்த கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்க போறாரு. அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் தமிழகம் திரும்புவார் அப்படின்னு திமுக அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ பாஜக அதிமுக சரமாரியாக கேள்வி எழுப்புறாங்க. 2024 போன வருஷம் நிதி ஆயோக் கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்துக்கு ஸ்டாலின் போல, அந்த கூட்டத்தை புறக்கணிச்சாரு. என்ன காரணம் சொல்லி தெரியுமா புறக்கணிச்சாரு? மத்திய அரசாங்கம் தமிழ்நாடை புறக்கணிக்கிறது, பட்ஜெட்ல எல்லாம் தமிழகத்தை புறக்கணிச்சிருச்சு. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன், நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சார். கலந்துக்கவும் இல்லை. இப்போ எதுக்காக அதே நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறாரு? இப்பையும் திமுக மத்திய அரசாங்கம் தமிழகத்தை வஞ்சிச்சிருச்சு, மத்திய அரசாங்கத்தை கண்டுக்க மாட்டேது அப்படின்னு தானே சொல்லிக்கிறீங்க. இப்போ எதுக்காக திடீர்னு டெல்லி புறப்படுறீங்க நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக? ஏன்னா அமலாக்கத்துறை ரைடுக்கு மேலே ரைடாக நடத்திட்டு இருக்காங்க. டாஸ்மாக் அதிகாரிகள் எல்லார் வீட்டுக்கும் போய் சோதனை நடத்தி அவங்கள அப்படியே நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு அப்படியே கையோட கூட்டிட்டு போய் 10 மணி நேரம் 14 மணி நேரம் விசாரணை நடத்தி பல தகவல்களை வாங்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில டான் புரொடக்ஷன்ஸ் தலைவர் யார், ஆகாஷ் பாஸ்கரன் இருக்கார்ல, ஆகாஷ் பாஸ்கரனையும் அமலாக்கத்துறை தேடிக்கிட்டு இருக்காங்க. ரத்தீஷ் அப்படிங்கிறவரையும் அமலாக்கத்துறை தேடிக்கிட்டு இருக்காங்க. எல்லா விமான நிலையத்திலையும் இவர் எங்கே பயணம் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற இந்த டீட்டெயில்ஸை கேதர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இந்த நேரத்தில் முதல்வர் டெல்லி போறாரு. டெல்லியில் பார்க்க வேண்டியவர்களை பார்த்து இல்லை இந்த விசாரணையை வந்து தீவிரப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் ஆக போறாரோ? edappadi palanisamy கேட்கிறாரு, வெள்ளை குடைக்கு வேலை வந்து விட்டதா அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ்சி கேள்வி எழுப்பியிருக்காரு. அப்போ முதலமைச்சருடைய இந்த டெல்லி பயணம் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. திமுக நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக மட்டும்தான் முதலமைச்சர் டெல்லி போறாரு அப்படின்னு திமுக விளக்கம் கொடுக்குறாங்க. இல்லை இல்லை, போன வருஷம் போலையே, இந்த வருஷம் மட்டும் எதுக்காக போறாரு? அப்போ இந்த ரைடு விவகாரத்திலிருந்து தப்பிப்பதற்காக முதலமைச்சர் டெல்லி போறாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொல்ல இப்ப திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.